திராவிட முன்னேற்ற கழகத்திலும் இன்றைக்கு அவர்கள் தேர்தல் அறிக்கை குழு அமைத்திருக்கிறார்கள். அதில் யார் இடம்பெற்றிருக்கிறார்? அவருடைய தங்கை, முதலமைச்சருடைய தங்கை கனிமொழி அதற்கு தலைமை தாங்குகிறார். யார் முதலமைச்சராக இருக்கிறார்? கனிமொழியுடைய அண்ணன் முதலமைச்சராக இருக்கிறார். யார் முதலமைச்சராக வருவதற்கு இந்த தேர்தல் அறிக்கை தயார் செய்கிறார்கள்? உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக வருவதற்கு தேர்தல் அறிக்கை தயாரிக்கிறார்கள். ஆக இந்த தேர்தல் அறிக்கையே சொல்லுகிறது, நாங்கள் குடும்ப ஆட்சி தான் நடத்துவோம், சர்வாதிகார ஆட்சி தான் நடத்துவோம், ஒரு கொடுங்கோல் ஆட்சி தான் நடத்துவோம் என்று சொல்லுகிறார். ஆனால் நான் இதே பேரையூர் இந்த மண்ணிலே இருந்து, இந்த திருமங்கலம் தொகுதியிலிருந்து, இந்த மதுரை மாவட்டத்திலிருந்து அன்னை மீனாட்சி சொக்கநாதர் குடிகொண்டிருக்கிற இந்த மண்ணிலிருந்து புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி என்கிற சாமானியர் வெளியிடுகிற தேர்தல் அறிக்கை இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்கு தாய்ப்பாலாக அமையும் என்பதை இந்த நேரத்திலே நான் உறுதியோடு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு குழந்தைக்கு எப்படி தாய்ப்பால் அந்த குழந்தைக்கு உயிரோட்டமாக இருக்குமோ அதே போல இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்கு தாய்ப்பாலாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வெளியிடுகிற அந்த தேர்தல் அறிக்கை அமையும் என்கிற அடிப்படையிலே ஒரு சாமானிய தொண்டனாக அந்த குழுவிலே இடம்பெற்றிருக்கிற ஜனநாயகத்தினுடைய அடையாளமாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் இருக்கிறார். ஆகவே இன்றைக்கு இந்த திண்ணை பிரச்சாரம் நான் உங்களிடத்திலே சொல்வது என்னவென்று சொன்னார், இங்கே மிக தெளிவாக சொன்னார் அருமையான மாணிக்கம் அவர்கள் சொன்னார். தேர்தல் காலத்திலே மட்டும் நலத்திட்ட உதவிகள் வழங்குபவர்கள் இரட்டலை கட்சிக்காரர்கள் அல்ல. வருஷத்திலே 365 நாளும் மக்களை பற்றி சிந்தித்து மக்களுக்கு உழைத்து மக்களுக்கு நலத்திட்டம் கொடுப்பவர்கள் தான் இரட்டை இலை கட்சிக்காரர்கள், அம்மா கட்சிக்காரர்கள், எம்ஜிஆர் கட்சிக்காரர்கள், எடப்பாடியார் கட்சிக்காரர்கள். ஆக தேர்தலுக்கு ஒரு அறிவிப்பை முதலமைச்சர் கொடுக்கிறார் என்று சொன்னால் எதற்காக? அவர்கள் வாக்கு வாங்குவதற்காக. வாக்கு வாங்கியதற்கு பிறகு உங்களை மறந்து விடுவார்கள். ஆகவேதான் இன்றைக்கு தேர்தலுக்காக மட்டும் திட்டங்களை அறிவிக்கிற கட்சி திமுக கட்சி. ஆனால் தலைமுறைகளுக்காக திட்டங்களை அறிவிக்கிற கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அடிப்படை. மடிக்கணினி திட்டம் அம்மா அவர்கள் அறிவித்தார்கள். நான் தான் 2011 அமைச்சராக இருக்கிற போது அது தலைமுறையை கலக்கி செய்கிற, அறிவாற்றலை வளரச் செய்கிற அந்த திட்டம் மடிக்கணினி திட்டம். இந்த 5 ஆண்டுகள் முடிய போகிற தருவாயிலே யாராவது மடிக்கணினியை பெற்றிருக்கிறார்களா? ஆனால் முதலமைச்சர் அறிவிக்கிறார், நாங்கள் இன்னும் 10 லட்சம் பேர்களுக்கு தரப்போகிறோம். எப்போது தரப்போகிறீர்கள்? நீங்கள் அறிவிப்பீர்கள், ஆனால் எடப்பாடியார் தான் அதை வந்து கொடுப்பார் என்று இங்கே சொன்னார். அதைத்தான் இங்கே சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சொன்னார்கள். நீங்கள் அறிவிப்பீர்கள், நாங்கள் கொடுப்போம் என்று சொன்னார். ஆக அம்மா தேர்தல் அறிக்கை கொடுத்தார்கள். விலையில்லா மிக்சி, கிரைண்டர், மின்சார விசிறி, விலையில்லாத கறவை மாடுகள், ஆடுகள், மடிக்கணினி திட்டம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்திலே தான் இந்த விலையில்லாத அரிசி வழங்குகிற திட்டம் அன்னபூரணியாக வழங்கினார்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம், காலத்தால் அழியாத திட்டங்கள். ஆனால் இன்றைக்கு திமுக அரசு 4.5 ஆண்டு காலத்திலே நான் சவால் விட்டு கேட்கிறேன், என்ன திட்டங்கள் கொடுத்தீர்கள்? நீங்கள் என்ன திட்டம் வைத்திருக்கிறீர்கள்? அவர்கள் திட்டம் வைத்திருக்கிறார்கள். என்ன திட்டம் வைத்திருக்கிறார்கள்? வருகிற 2026 தேர்தலில் 1000 கோடி அல்ல 10,000 கோடி கூட நாங்கள் செலவழிப்போம். செலவழித்து உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சராக கொண்டு வருகிற திட்டத்தை தவிர திமுகவில் எந்த திட்டம் இல்லை. ஆனால் எடப்பாடியார் அவர்களிடத்தில் திட்டம் இருக்கிறது. இந்த தாய் தமிழ்நாட்டை, தலைகுனிந்து நிற்கிற தாய் தமிழ்நாட்டை, மின்சார கட்டண உயர்வினாலே தலைகுனிந்து இருக்கிற தாய் தமிழ்நாட்டிலே, சொத்து வரி உயர்வினாலே, சட்டம் ஒழுங்கு சீரழிவினாலே, இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டத்தினாலே, இன்றைக்கு முதலமைச்சரை ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். போதைப் பொருளை என்னால் கட்டுப்படுத்த முடியாது, அது மத்திய அரசு தான் கட்டுப்படுத்த முடியும் என்று சொல்கிறார். நாளைக்கு ஸ்டாலின் அவர்களை ராஜினாமா செய்யுங்கள், புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை மாநில அரசு எப்படி கட்டுப்படுத்துகிறது என்பதை உங்களுக்கு கற்றுத் தருகிற முதலமைச்சராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் இருப்பார். யாரை ஏமாத்துறீங்க? ஏமாத்துறதுக்கு ஒரு அளவே இல்லையா? மாநில காவல்துறை இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து யாருக்கு நிகரான காவல்துறை நம்முடைய தமிழ்நாடு காவல்துறை. அந்த காவல்துறையை வைத்துக் கொண்டு உங்களால் போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் எதற்கு உள்துறையை கையில் வைத்திருக்கிறீர்கள்? நீங்கள் எதற்கு நீங்கள் முதலமைச்சராக இந்த நாட்டிலே இருக்கிறீர்கள்? முடியவில்லை என்று சொல்வதற்காக ஒரு நாட்டிலே முதலமைச்சர் தேவையா? இன்றைக்கு மத்திய அரசு தான் போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். எவ்வளவு ஒரு பச்சை பொய்யாக இருக்கிறது மத்திய அரசு இன்றைக்கு எடுக்கிற நடவடிக்கைகள். இன்றைக்கு இவர்தான் சொல்லுகிறார், மாற்றாந்தாய் மனப்பான்மையாக தமிழகத்தை மத்திய அரசு நடத்துகிறது. முழு பூசணிக்காயை சோற்றிலே நினைக்கிறார். இங்கே அண்ணன் ராமசாமி அவர்கள் சொன்னார், வழிச்சாலை திருமங்கலத்திலிருந்து கொல்லம் வரை 4 வழிச்சாலை புரட்சி தமிழர் எடப்பாடியார் மத்திய அரசிலிருந்து பெற்றுக் கொடுத்தார். எய்ம்ஸ் மருத்துவமனை பெற்றுக் கொடுத்தார். 4 வழிச்சாலைகள் இன்றைக்கு மதுரையை சுற்றி வருகிறதை யார் பெற்றுக் கொடுத்தார்? அமர்த் திட்டத்திலே இன்றைக்கு இந்த திருமங்கலம் தொகுதியிலே, இந்த மதுரை மாவட்டத்திலே இன்றைக்கு குடிநீர் கூட்டு குடிநீர் திட்டம் நாம் மத்திய அரசிலிருந்து நிதி பெற்றுதான் அதை செய்திருக்கிறோம். நகர மேம்பாட்டுக்காக செய்திருக்கிறோம். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் டிவியை திறந்தா போதும் பச்சை பொய்ய பேசுறாங்க. அடே அப்பா, நேற்று பார்த்தா இவரு அவருக்கு இனிப்பு ஊட்டுறதும், அவரு இவருக்கு இனிப்பு ஊட்டுறதும், ஆஹா ஓஹோ பேஸ் பேஸ், இவர் வாசிக்கிறதும் அவர் ஆடுறதும். என்ன நீங்க சிரிக்கிறீங்க இல்லையா? இவர் வாசிக்கிறதும் அவர் ஆடுறதும் தில்லானா மோகனாம்பாள் படத்துல வர்ற சிவாஜி கணேசன் பத்மினி மாதிரி இருக்குன்னு ஒருத்தன் சொல்லுவான். யாரு? கவுண்டமணிட்ட ஒருத்தன் சொல்லுவான். கவுண்டமணி கூப்பிடுவான், டேய் தம்பிங்க வா, சொக்கலிங்க, நீங்க தில்லானா மோகனாம்பாள் பார்த்திருக்கீங்களா? 4 தடவை பார்த்திருக்கேன். உடனே அவனை கூப்பிடுவான் செந்தில. அவன் அப்பதான் பிபியை கையில் வச்சிருப்பான். ஏன்னா உனக்கு இந்த வேலை அப்படின்னு. ஒரு விளம்பரம் உனக்குமாடா விளம்பரம், அது மாதிரி விளம்பரம் உனக்கு என்ன? இவர் ஊட்ட அவர் வாங்க, மறுபடியும் இவர் ஊட்ட அவர் வாங்க. என்ன ரெடிமேடா தயார் பண்ணி வச்சிருந்தீங்க. உடனே ஏன்னா நாங்க வெளியே வந்தோன்னு கேட்கிறோம், ஏன்னா ஊட்டுனாலாவது ஏதாவது தருவானான்னு பாக்குறோம், அப்புறம் தரமாட்டான்.
புதிய பென்ஷன் திட்டத்தை எப்ப அறிவிக்கிறது? ஏன் 10% பங்களிப்பு, அந்த அந்த இது எல்லாம் ஏமாத்து வேலை. இப்ப அவங்களுக்கு எல்லாம் ஒரே நோக்கம் என்ன தெரியுமா? திமுகவை வீழ்த்துகிற ஒரே சக்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற காரணத்தினால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு கருணாநிதி நெஞ்ச பிடிச்ச அப்பா ஆனா இனிமேல் நமக்கு நிம்மதிதான். அம்மா எந்திரிச்சாங்க. தெய்வ தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவதாரம் எடுத்தார்கள். திமுக எழுந்திருக்கவே முடியவில்லை. அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு ஸ்டாலின் அவர்கள் அப்பாடா இனிமேல் நாம் திமுக தான் தொடர்ந்து ஆட்சி செய்யும் என்று நினைத்தார். ஆனால் அவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிற ஒரு சாமானியர் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் என்பதை இந்த நாடு உச்சரிக்க உச்சரிக்க அவங்க என்ன பண்றாங்க? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பின்னடைவு செய்ய வேண்டும். அதற்கு அவதூறு பிரச்சாரங்கள், கோயபல்ஸ் பிரச்சாரங்கள், அதற்கு எத்தனை கோடிகள் வேண்டுமானாலும் ஊடகங்களுக்கு செலவு செய்ய தயாராக இருக்கிறார். ஏனென்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இன்றைக்கு பிரம்மாஸ்திரத்தை களத்திலே ஏவி திமுகவை மண்ணை கவி செய்யக்கூடிய ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே இன்றைக்கு கருத்து கணிப்பு இங்கே சொன்னார். கருத்து கணிப்பு வெளியிடுவதற்கு எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது. அதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. யார் வேணாலும் வெளியிடலாம். நான் வருகிற போது கூட பார்த்தோம், இன்னும் கட்சியை ஆரம்பிக்கல, 234 தொகுதியில கட்சியை ஆரம்பிக்காத ஒரு கட்சி வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு ஒருத்தர் கருத்து கணிப்பு போடுறாரு. ஏன்னான்னு கேட்டா அவரு ஆசை. அது நம்ம கேள்வி கேட்க முடியுமா ஜனநாயக நாட்டுல? ஏன்னா கட்சி இனிமேல் தான் தொடங்க போற கட்சி அப்படின்னு எந்த ஆதாரத்தை நான் சொல்றேன்? எதுக்குங்க ஆதாரம்? நமக்கு தேவைன்னா ஆதாரம்லாம் கிடையாது, ஏதோ நம்ம கொடுக்க வேண்டியதுதான். இப்ப நம்ம ஒரே ஒரு அதை விளக்கம் மட்டும் நமக்கு தெரியும். இப்போ தற்போது வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க? 43,76,755 பேர் இருக்கிறாங்க. நம்முடைய கழகத்தின் அமைப்பு செயலாளர் அண்ணன் மகேந்திரன் அவர்களுக்கு நன்றாக தெரியும். SIR பணியின் மூலமாக 97 லட்சம் பேர் நீக்கியாச்சு. அவங்க இது இறந்தவங்க, வெளிநாடு போனவங்க, உள்ளூர் போனவங்க, காணாம போனவங்க எல்லாத்தையும் நீக்கியாச்சு. இப்போ 234 தொகுதிகளில் இந்த 81,375 நபர்கள் மட்டுமே இப்போது தற்போது எங்களை சேர்த்துக்கங்கன்னு கொடுத்திருக்கிறாங்க. இந்த நகர்ப்புறத்துல ஒரு 54.8%, கிராமப்புறத்துல 45.2%. இந்த சேர்த்து இருக்கிறவங்களை தேடி தேடி பிடிச்சு நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு ஒரு கல்லூரியுடைய முன்னாள் மாணவர்களுக்கு என்ன வேலை? யாரு ஆட்சி வர போறாங்க நான் பாக்குறது வேலை. நான் தொடர்ந்து 2011 உங்க புண்ணியத்துல, அம்மா புண்ணியத்துல, ரெட்டலை செல்வாக்குல, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய செல்வாக்குல, தொண்டர்களுடைய உழைப்பால இந்த சாமானிய தொண்டர் 2011 நான் வெற்றி பெற்றேன். 30,000 வாக்கு வித்தியாசத்துல அம்மா என்னை அமைச்சராக்குறாங்க. அப்பயும் இதே பசங்க வந்தானுங்க.
2011 எனக்கு வயிற்றெல்லாம் கலக்குச்சு. இந்த பசங்க வந்தாங்க, நாங்க தான் இந்த கல்லூரியுடைய முன்னாள் மாணவர்கள், சென்னையில் இருக்க அந்த கல்லூரி வெரி ஃபேமஸ் கல்லூரி. அவங்க சொன்னாங்க, நாங்க ஊரெல்லாம் போய் கேட்டோம், 2011 இப்போது இருக்கிற திமுக ஆட்சி தான் தொடரும். எனக்கு வயிற்றுலாம் கலக்கி வச்சு ரெண்டு பேரும் வணக்கம் சொல்றவங்க கூட வணக்கம் சொல்லல. ஏன்னா உதயகுமார் தேருவானா தேர மாட்டானா, அண்ணா திமுக தேருமா தேராதா, இந்த கல்லூரியுடைய பசங்க எல்லாம் சொல்லிட்டாங்களே, அவங்க என்ன ஆண்டவன் நான் சொல்றதுக்கு அப்படியே நடக்கிறதுக்கு. 2011 பார்த்தா திமுக எதிர்கட்சி அந்தஸ்துல கூட வராமல் தோற்று போன வரலாறு இவர்கள் கருத்து கணிப்பு சொன்னாங்க. எதிர்கட்சி அந்தஸ்து வரல. யார் அன்னைக்கு எதிர்கட்சி? நம்ம கூட கூட்டணி இருந்த தேமுதிக கேப்டன் அவர்கள் தான் எதிர்கட்சியில வரிசையில போய் உட்காரு. அப்ப இங்க சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசன் எங்க கூட, அவருக்கு என்னைக்கு பேப்பர்ல போட்டாங்க, கிழக்கு தொகுதியில பரிகாரில் அமைச்சர், இந்த மாவட்டத்துடைய அமைச்சர், அவர் இவரை எழுத்து நின்றார், இவர் அவர் எழுத்து நின்றார். அவர் பார்த்தா பத்திரிகையில போடுறாங்க, பின் தங்குகிறார் தமிழரசன், பின் தங்குகிறார் தமிழரசன். மக்கள் பார்த்தா யாருங்க அது முன்னேறி செல்றாரு. பார்த்தா ரிசல்ட் பெட்டியை தர பார்த்தா ரெட்டல ரெட்டல ரெட்டலன்னு தமிழரசன் அமோக வெற்றி பெற்றாங்க 2011. எங்க சாத்தூர்ல போடுறான், எல்லா பத்திரிகையிலும் போடுறான், பின் தங்குகிறார், பின் தங்குகிறார், பின் தங்குகிறார், பின் நோக்கி செல்கிறேன். என்னடா ஒரு அளவு வேணாமா? கடைசியில பார்த்தா பெட்டியை திறந்து பார்த்தா ராஜபாளையம் ஒன்றியத்துல 15,000 லீடிங் ஒரு ஒன்றியத்துல, அதுக்கப்புறம் வெம்பக்கோட்டை ஒன்றியத்துல 10,000 லீடிங், அதுக்கப்புறம் பார்த்தா 5,000 லீடிங், அதுக்கப்புறம் சாத்தூர் ஒன்றியம், சாத்தூர் நகரம், மொத்தத்துல 30,000 ஓட்டு வித்தியாசத்துல ரெட்டலையில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சாத்தூர். இப்ப அதான் சொல்றா, பின்னுக்கு தள்ளினார். யாரை தள்ளினார்? புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியாரை பின்னுக்கு தள்ளுவதற்கு ஓராயிரம் ஸ்டாலின் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, ஒரு சாமானியர் இந்த நாட்டை ஆளப் போகிறார், மீண்டும் ஆளப் போகிறார். இது மக்கள் தீர்ப்பு. ஆகவே இன்றைக்கு நாங்கள் இந்த கருத்து கணிப்பெல்லாம் எந்த ஆதாரம் இல்லாமல் 5.5 கோடி வாக்காளர்கள்ல 81,000 பேர் இன்னைக்கு வாக்குகள் இருக்கா இல்லையானே தெரியல, இனிமேல் சேர்த்தாதான் தெரியும். இந்த 81,375 பேர் கொடுத்த கருத்து கணிப்பை எப்படி அது கருத்து கணிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்று நமக்கு தெரியவில்லை. ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே மக்களை திசை திருப்புவது, மக்களை அவதூறாக இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பின்னடை செய்ய வேண்டும். அதற்காகத்தான் இத்தனை முயற்சிகளை எடுக்கிறார். ஆகவே இங்கே நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிற இந்த நிலைமையிலே உங்களை எல்லாம் நான் வணங்கி கேட்கிறேன். எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி, அம்மா வளர்த்த கட்சி, எடப்பாடியார் பாதுகாக்கிற கட்சி இரட்டை இலை கட்சி. இரட்டை இலை கட்சினா யாரு கட்சி? ஏழைகள் கட்சி, எளியவர் கட்சி, சாமானியர் கட்சி, உங்க கட்சி. இந்த இரட்டை இலை கட்சிக்காரங்க என்ன செய்வாங்கன்னா பொய் பேச தெரியாது, உண்மையை பேசுவோம், உண்மையை செய்வோம், என்ன சொல்லுவோம் அதை செய்வோம். அப்படிதான் செஞ்சுட்டு வர்றோம். இந்த பேரையூர் பேரூராட்சியில அண்ணன் மரியாதைக்கு ராமசாமி அண்ணன் இந்த மண்ணின் மைந்தர் இன்றைக்கு சாலை திட்டங்களை வழங்கி சொன்னாரு. வழக்கறிஞர் பாஸ்கரனும் டாக்டர் பாவடியன் அவர்களும் சொன்னாங்க, திருப்பதி அவர்களும் இங்கே செய்த திட்டம் நான் வேணுமானாலும் இன்னைக்கும் சவாலுக்கு தயாராக இருக்கிறேன். இந்த பேரையூர் பேரூராட்சியில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆட்சியில, அம்மா ஆட்சியில, எடப்பாடியார் ஆட்சியில, எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்த போது வாங்கி கொடுத்த நிதியிலே தான் இந்த பேரையூர் பேரூராட்சி வளர்ச்சி பெற்றது, தன்னிறைவு பெற்றது, கட்டமைப்புகளை உருவாக்கப்பட்டது. நீங்கள் வேண்டுமானால் ஆதாரங்களை எடுத்து பார்த்துக் கொள்ளும். நாங்கள் பொய் சொல்லல, நாங்கள் விளம்பரம் தேடல. ஆகவே ரெட்டலை கட்சிக்காரங்க இப்ப நம்மளை எதிர்த்து தோக்கடிக்கணும்னு நினைக்கிறாங்களே, அவங்க யாரு? அவங்களும் ரெட்டலை கட்சிக்காரங்க தான். காலத்தின் கோலம் அவர்கள் ரெட்டலையை தோக்கடிக்கிறோம் என்று எதிர் முகாமில் நிற்கிறார்கள். எந்த முகாமில் நின்றாலும் ரெட்டலையை யாராலும் வெல்ல முடியாது என்பதுதான் இந்த தொகுதியினுடைய தீர்ப்பு, இந்த தமிழ்நாட்டினுடைய தீர்ப்பு. ஆகவே அவர்கள் மீது நமக்கு எந்த வருத்தமும் இல்லை, கோபமும் இல்லை. அவர்களுக்குத்தான் வருத்தம், அவர்களுக்குத்தான் கோபம், அவர்களுக்குத்தான் ஆத்திரம். ஏன் ஆத்திரம்? ரெட்டலையை விட்டுட்டு வந்துட்டோமேன்னு ஆத்திரம். ரெட்டலையில் இருக்கிற போது உங்களுக்கு வெற்றி கிடைத்தது, ரெட்டலையை விட்டு சென்ற போது வெற்றியும் உங்களை விட்டு சென்று விட்டது. இதுதானே வரலாறு. 3 முறை அல்ல, 30 முறை போட்டியிட்டாலும் ரெட்டலை தான் இந்த திருமங்கலம் தொகுதியிலே வெல்லும் என்பது இந்த தமிழக மக்களுடைய தீர்ப்பு, இந்த திருமங்கலம் தொகுதியினுடைய தீர்ப்பு. ஆகவே ரெட்டலை கட்சிக்காரர்கள் ரெட்டலையை வீழ்த்துவதற்கு யாரையும் அனுமதிக்க மாட்டார்கள். அவர்கள் சுயம்புவாக இங்கே ஒவ்வொருவரும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இரட்டையிலே நீங்கள் போட்டியிடுகிற வரை உங்களுக்கு வெற்றி சாத்தியமாக இருந்தது. இரட்டையிலேயே விட்டு சென்றதற்கு பிறகு உங்களுக்கு வெற்றி சாத்தியமாகவில்லை. நான் கொஞ்சம் உரிமையோடு அந்த உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன். இங்கே அருமையண்ணன் மகேந்திரன் அவர்கள் இந்த பகுதியிலே நன்கு அறிமுகமான மக்கள் சேவகர். அவரை பார்த்து உசிலம்பட்டி தொகுதியிலே அவர் வாக்கு கேட்க சென்று கொண்டே இருக்கிறார். உசிலம்பட்டியிலே அவரை இரட்டையிலே வெற்றி பெறச் செய்தார்கள் அந்த மக்கள். அதற்கு பிறகு காலத்தின் கோலம், அவர் இரட்டையிலே வாக்கு கேட்க முடியவில்லை. அவர் சென்று கொண்டே இருக்கிறார். அங்க இருக்கிற மக்கள் பார்த்து சொல்கிறார், மகேந்திரா நீ கவலைப்படாமல் போ, உன் முகம் வாடி போயிருக்கிறது, உனக்குத்தான் ரெட்டலையிலே போடுவேன் என்று சொல்லுகிறார். அவர் ஆத்தா என் சின்னத்தையே மாத்திட்ட ஆத்தா. அந்த ஆத்தாக்கு என்ன தெரியும், இவர் மாறிட்டாருன்னா அதுக்கு என்ன தெரியும்? அவர் மகேந்திரனை பார்த்தா ரெட்டலை தான். அது மாதிரி எங்களெல்லாம் பார்த்தா ரெட்டலை தான் தெரியும். அதனால்தான் இன்றைக்கு இரட்டை இலை என்பது அது மனிதர் கண்டறிந்த சின்னம் அல்ல. மனித புனிதர் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர் இரட்டை இலை சின்னம். ஒரு மகிமை இருக்கிறது, அதற்கு ஒரு சக்தி இருக்கிறது. இரட்டலைன்னு சொன்னா அதுல நின்றோம்னாலே ஒரு கம்பீரம், அதுக்கு ஒரு புத்துணர்ச்சி. ஆகவே இன்றைக்கு நீங்கள் இரட்டை இலை கட்சிக்காரர்கள் உங்களோடு உங்களாக இருக்கிறார். அதைத்தான் இங்கே பேசியவர்கள் சொன்னார். துன்பத்திலும் இன்பத்திலும் உங்களோடு இருப்பவர்கள் யார்?
துன்பத்திலும் துயரத்திலும் உங்களோடு இருப்பவர்கள் யார்? சோதனைகளிலும் சாதனைகளிலும் உங்களோடு இருப்பவர்கள் யார்? சோதனைகளிலும் சாதனைகளிலும் உங்களோடு இருப்பவர்கள் யார்? துன்பத்திலும் துயரத்திலும் உங்களோடு இருப்பவர்கள் யார் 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 என்றால் அது இரட்டை கட்சிக்காரர்கள், அம்மாவின் பிள்ளைகள், எம்ஜிஆர் கட்சிக்காரர்கள், எடப்பாடியார் என்பதுதான் இதற்கு தீர்வாக மக்கள் தீர்ப்பளிப்பார். இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். தேர்தல் நேரத்திலே வந்து உங்களை காக்கா பிடிப்பதற்காக நாங்கள் உங்களை வந்து சந்திப்பதற்கு, தேர்தல் நேரத்திலே உங்களை காக்கா பிடிப்பதற்காக நாங்கள் அம்மாவின் பிள்ளைகள், இரட்டை கட்சிக்காரர்கள் ஒரு நாளும் வரமாட்டோம். மக்கள் சேவைக்காக, உங்களுக்கு உழைப்பதற்காக, உங்களுக்கு சேவை செய்வதற்காக, உங்களுக்கு தொண்டு செய்வதற்காக நாங்கள் உங்களோடு நாங்கள் தொடர்ந்து பணியாற்றுவோம். ஆகவே நீங்கள் வாக்களித்த இந்த மக்களுக்கு சேவை செய்வதுதான் மக்கள் தொண்டே மகேஸ்வரன் தொண்டு என்று நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களுக்கு சொல்வது என்ன? சொத்து வரி இன்னைக்கு நீங்கள் நினைத்து பாருங்கள், மின்சார கட்டணம் நினைத்து பாருங்கள், சட்ட ஒழுங்கை நினைத்து பாருங்கள், போதைப்பொருள் நடமாட்டத்தை நினைத்து பாருங்கள். இன்னைக்கு இந்த அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு இந்த திருமங்கலம் தொகுதியை ஆளுகிற கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் இங்கே இருக்கிறவர்கள் சொன்னதை போல ஒரு தன்னிறைவு பெற்ற தொகுதியாக உருவாக்குவதற்கு நீங்கள் கொடுத்த அதிகாரத்தில் ஏலூர் திருவிழா நடத்த வேண்டும் என்று சொன்னார்கள். தம்பி பாஸ்கரன், பாவடியார் அண்ணன் ராமசாமி, திருப்பதி போன்றவர்கள் தெரியும். மாவட்ட ஆட்சித்தலைவரை இந்த இடத்திற்கு வரவழைத்து நம்முடைய பகுதியிலே ஏலூர் திருவிழாவை அது ஆட்சி அதிகாரம் கையில் இருக்கிற போது மாவட்ட ஆட்சித்தலைவரை இந்த மண்ணுக்கு அழைத்து வந்து இங்கே உத்தரவு பிறப்பித்தோம். இன்றைக்கு ஆட்சி அதிகாரம் கையிலே இல்லை, நீங்கள் வாக்களித்த அந்த உரிமை இந்த இடத்துல இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு போராட்ட களத்தில் இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் இந்த மக்களுடைய உரிமையை மறுப்பார்களே ஆனால் அதை பார்த்து வேடிக்கை பார்த்துக் கொண்டு என்ன செய்ய முடியும் என்று இருக்க மாட்டார். இந்த உதயகுமார் ரோட்டிலே, வீதியிலே, சாலையிலே இறங்கி போராடி அந்த மக்களுடைய உரிமையை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வருங்கால முதலமைச்சருடைய தலைமையிலே இந்த தொண்டர்களுடைய உழைப்பால், இந்த மக்களுடைய ஒத்துழைப்பால் அந்த உரிமையை பெற்றுத் தந்து கொண்டிருக்கும். இது ஏதோ நான் கத்தி பேசுவதனாலே அதில் உண்மை இல்லை என்று நினைக்க கூடாது. பத்திரிகையாளருக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். இந்த சுங்கச்சாவடி பிரச்சனையில இருந்து இந்த மேம்பாலம் இங்கே ஜெகன் அவர்கள், நம்முடைய அம்மா இன்றைக்கு இருக்கக்கூடிய சேர்மன் அவர்கள் வந்திருக்கிறார்கள், அன்பழகன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். நம்முடைய ஆரம்பத்திலே அந்த பகுதியிலே 4 வழி சாலையிலே பாலம் அமைக்க வேண்டும் என்று சொன்னார். போராட்ட களத்திலே போராடிதான் அதை மீட்டெடுக்க முடிந்தது. கள்ளிக்குடியிலே இன்றைக்கு கனிம வள கொள்ளை நடைபெறுகிறது. இன்றைக்கு அதை போராடிதான் நாம் தடுத்து நிறுத்த முடிந்தது. போராட்ட களத்திலே பின்வாங்குவதில்லை. எத்தனை நாட்கள் நீங்கள் சிறையில் அடைத்தாலும் அதற்காக நாங்கள் தயங்க போவதில்லை, பின்வாங்க போவதில்லை. இந்த மக்கள் கொடுத்த உரிமைக்காக, இந்த மக்களுடைய உரிமையை மீட்டெடுப்பதற்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலை கட்சியை சார்ந்தவர்கள் நாங்கள் பாடுபடுவோம் என்பதை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்வதற்காக இந்த துண்டு பிரசுரங்கள். இன்னைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் திருமங்கலம் தொகுதியிலே அம்மா திருக்கோயிலிலே அவர் வருகை தந்து உங்களை சந்திக்கிற அந்த மக்கள் சந்திப்பிலே 234 தொகுதிகள் எழுச்சி மிகு வரவேற்பு. ஆனால் அவர் இதயத்திலே குடிகொண்டிருக்கிற முத்திரை குறிக்கிற வரவேற்பு நம்முடைய திருமங்கலம் தொகுதி அம்மா திருக்கோயிலிலே 1 லட்சம் பேர்கள் அங்கே வந்திருக்கும். 1 லட்சம் பேர் குடும்பத்திலே வாக்களித்தாலே 2,50,000 வாக்குகளிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திருமங்கலம் தொகுதியிலே வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஆகவே வணக்கத்துக்குரியவர்களே, பெரியோர்களே, தாய்மார்கள், ஏதோ வாய்ச்சொல் வீரராக வாய் சவுடால் பேசிவிட்டு போவதல்ல, அணு அணுவாக ஒவ்வொன்றாக உணர வேண்டும். இனி தேர்தல் நெருங்க நெருங்க எங்கள் மீது அவதூறுகளை பரப்புவார், அள்ளி தெளிப்பார்கள், சகதியை அள்ளி தெளிப்பார்கள், சாக்கடை நீரை கூட எங்களிடத்தில் அள்ளி தெளிப்பார்கள். ஆனால் அதை இன்முகத்தோடு எதிர்கொள்வோம். எதற்காக தெரியுமா? உங்களுக்கு மக்கள் பணியை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்கிற அந்த ஒரே காரணத்திற்காக. மக்கள் சேவை மகேசன் சேவை. அந்த மகேசின் சேவைக்காக எத்தனை அவதூறுகளும் அள்ளி தெளித்தாலும், சாக்கடைகளை எங்கள் மீது அள்ளி தெளித்தாலும், சகதியை தூர்வாரி எரிந்தாலும், அவதூறுகளை கோயபல்ஸ் பிரச்சாரங்களை கட்டவிழ்த்து விட்டாலும், புன்சிரிப்போடு மக்கள் பணியிலே வென்று காட்டுவோம். மக்கள் ஆட்சிக்கு மகுடம் சூட்டுவோம், ஜனநாயகத்தை மலரச் செய்வோம். ஆகவே அதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இங்க இருக்கிற வியாபாரிகளுக்கு தெரியும். அண்ணன் ராமசாமி அவர்கள் சொன்னார். ஆனால் அவர் தலைவர் அப்படி சுனாமி வருகிற போது புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் அடுத்த சுனாமி அலை எப்போது வரும் என்று தெரியாது என்று அதிகாரிகள் சொல்லுகிற போது, என் மக்களின் உயிரை விட என் உயிர் பெரிதல்ல என்று சுனாமி பேரலையின் போது அங்கே நின்று மக்களை காத்த தலைவி புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள். அவர் வழி வந்தவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள். 234 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் 38 வருவாய் மாவட்டங்களுக்கும் நேரடியாக சென்றார். அவர் வலியுறுத்தலின் அடிப்படையிலே, அவர் வழிகாட்டுதலின் அடிப்படையிலே, அவர் அறிவுரையின் அடிப்படையிலே நான் இதே திருமங்கலம் தொகுதியிலே, இந்த பேரையூர் பேரூராட்சியிலே, இந்த வீதிகளிலே கடைகள் அடைக்கப்பட்டிருந்தது. எல்லோரும் உயிருக்கு அஞ்சிக் கொண்டிருக்கிற நேரத்திலே என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, யார் உயிர் பறிபோகுமோ என்ற அச்சத்தோடு கொரோனா வைரஸ் பரவிக் கொண்டிருக்கிறது காட்டு தீயாக. அப்போது அந்த காவல் அரணாக நின்றது இரட்டை கட்சிக்காரர்கள், அம்மாவின் பிள்ளைகள், எடப்பாடியார் தம்பிமார்கள் என்பதை சத்தியம் செய்து எந்த கோயில் வேண்டுமானால் சொல். தீயணைப்பு வண்டிகளிலே ஏறி இந்த இருக்கக்கூடிய இந்த பகுதி மக்கள் எங்கள் உயிரினும் மேலானவர்கள், எங்கள் உயிருக்கு நிகரானவர்கள், எங்களுக்கு உயிர் கொடுத்தவர்கள், அவர்கள் உயிரை காப்பாற்ற வேண்டிய தர்மம் எங்களிடத்தில் இருக்கிறது என்று அன்றைக்கு களத்தில் நின்று போராடியதை இந்த மக்கள் நன்றாக அறிவார்கள். இந்த பகுதியில் இருக்கிற வியாபாரிகள் நன்றாக அறிவார்கள், மகளிர்கள் நன்றாக அறிவார்கள். ஆகவே நான் உங்களிடத்திலே வணங்கி கேட்டு, மொத்த வாக்காளர் பேரையும் இங்க எழுதி கொடுத்திருக்காரு ராமசாமி.